ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்க வேண்டிய தேவ வசனமானது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். என அருமையான ஒரு வேத வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் இந்த வார்த்தையை நாம் காண முடியும். எனக்கு பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை இப்படியாய் கூறுகிறது. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில், நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவர்கள் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்தியதற்காக உனக்கு தரிசனமானேன். கர்த்தர் எதற்காக தரிசனமானார்? அநேகருக்கு கர்த்தர் தரிசனமாகவில்லை. அவர்களுக்கு நமக்கு தரிசனமான கர்த்தரை காண்பிக்கவும் பாவத்திலிருந்து பரிசுத்தரை நோக்கி வழிநடத்தவுமே அன்றி வேறொன்றுக்கும் இல்லை. யாக்கோபு பிடிக்கப்பட்டான். 7 வருடம் லேயாளுக்கும் 7 வருடம் ராகேலுக்கும் 6 வருடம் தங்கள் இரு குடும்பத்திற்குமாக பிடிக்கப்பட்டான். 20 வருடங்கள் வாலிப வாழ்க்கையை தொலைத்து போனான். இன்றைக்கும் அநேகர் என்னிடத்தில் வந்து கூறுவது உண்டு, பிரதர் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஊழியத்துக்கு வருகிறோம் என்று சொல்லி. உலகமே ரிட்டையர்ட் ஆக்கின பிறகு நீங்கள் ஊழியத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம்? நான் யாரையும் மட்டாய் பேசவில்லை. வாலிப நாட்களிலே இளம் ரத்தத்தில் இருக்கும் பொழுது கர்த்தருக்கென்று ஓடாமல், ஜீவனை கொடுத்தவருக்கென்று ஓடாமல், இந்த மாயான உலகத்தில் குப்பையான காரியங்களுக்கும் மத வைராக்கியம், மார்க்க பேதங்கள், ஜாதிகள், ஜாதி சண்டைகள், பொருளாதார சூழ்நிலை எல்லாவற்றையும் வீடு கட்டியாச்சு, நிம்மதியாக செட்டில் ஆயாச்சு, 2 பிள்ளைகள் திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு, பேர பிள்ளைகள் எடுத்தாச்சு, இப்போ போர் அடிக்குதுன்னு சொல்லி ஊழியத்துக்கு வருகிறவர்களை குறித்து மிகவும் வேதனை அடைகிறேன். இயேசு கிறிஸ்து பிதாவுடைய ஒரே குமாரன் இந்த பூமியிலே வந்து மனிதனாய் தன்னை தாழ்த்தி மனுஷனுடைய மீறுதல்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் தன்மேல் சுமத்தி மரண பரியந்தம் கீழ்ப்படியாமல் இருந்திருந்தால் நம்முடைய நிலை என்னவாயிருக்கும்? இதை சற்றே சிந்தியுங்கள். மீண்டுமாய் பவுல் சொல்கிற ஒரு வார்த்தை, அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திருப்பும்படி நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களுக்கு அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன், கண்களை திறக்கும்படியாய். இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் சகல மனுஷருடைய கண்களை குருடாக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மகிமை புல்லுக்கு ஒப்பாய் மேய்கிற மாட்டின் மேலே, ஆட்டின் மேலே, மிருகங்கள் மேலே, நாயின் மேலே, மரங்களின் மேலே, மயில் கல்களின் மேலே வைத்து வழிபடுகிறார்கள். ஆனால் பேசுகிற தேவன் நம்மோடு கொண்டு உண்டு. பவுலுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும் பொழுது அவர் முதல் மிஷனரி பயணத்திலே 2544 கிலோமீட்டர் தூரத்தை 53 நாட்களிலும் 3050 மைல்ஸ், அதாவது 4908 கிலோமீட்டரை 100 நாட்களிலும் 5322 கிலோமீட்டரை 92 நாட்களிலும் 3772 கிலோமீட்டரை 36 நாட்களிலும் 4 மிஷினரி பயணங்களை 16,546 கிலோமீட்டர் 281 நாட்கள் விதவிதமான நாட்களில் கப்பல் பிரயாணத்தில் மட்டுமே. இன்றைக்கு ஒருவேளை அவர் ஃப்ளைட்டு கொடுத்துருந்தா, விமானம் கொடுத்திருந்தால் எவ்வளோ தூரம் போயிருப்பார் என்று தெரியாது. ஆனால் அன்றைக்கு நாட்களில் குளிரிலும் கடும் குளிரிலும் போராட்டத்திலும் பிரச்சனைகளிலும் புயலிலும் கப்பல் சேதலும் கட்டையை பிடித்து கொண்டு நீந்தின பவுல் எங்கே? அவர் சொல்கிறார் கடைசியாய், பின்னானவர்களை மறந்து முன்னானவர்களை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிறேன் என்று நீதியின் கிரீடத்தை, மாசற்ற கிரீடத்தை, வாடாத மலர் கிரீடத்தை, பரம அழைப்பின் பந்தய பொருளான பரலோகத்தை தேடி ஓடினார். பவுல் ஜெயித்தார். இன்றைக்கு பவுலினால் ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள் எத்தனையோ ஆயிரம். அவர் 13க்கும் அதிகமான நிருபங்களை எழுதினார். கடைசியாக ரோமாபுரியிலே போய் ஒரு பாதாள குகையில் வைத்து அங்கிருந்து எடுத்து வரப்பட்டு சிறைச்சேதம் பண்ணப்பட்டு கொல்லப்பட்டார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோம், யாருக்காக பிடிக்கப்பட்டோம் உணருங்கள்.